பிவி நரசிம்ம ராவ் ராஜீவ் காந்தியின் மரணத்திற்கு பிறகு 1991இல் திடீரென்று பிரதமராக பதவியேற்றார். இந்தியாவின் பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க மன்மோகன் சிங்குடன் இணைந்து சுதந்திரமான பொருளாதார கொள்கைகளை அறிமுகப்படுத்தி உலகமயமாக்கல் மற்றும் தனியார்மயமாக்கலை முன்னெடுத்தார். லுக் ஈஸ்ட் கொள்கையை அறிமுகப்படுத்தி ஆசிய நாடுகளுடனான உறவுகளை வலுப்படுத்தி இந்தியாவின் உலகளாவிய செல்வாக்கை உயர்த்தினார். காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் பிரதமராகவும் சவாலான அரசியல் சூழலில் கூட்டணி ஆட்சியை வெற்றிகரமாக நடத்தினார். பல மொழிகளில் புலமை பெற்றவராகவும் அறிஞராகவும் இந்தியாவின் கலாசார மற்றும் அறிவுசார் மரபுக்கு பங்களித்தார். இந்தியாவின் அணு ஆயுத திட்டத்தை ரகசியமாக முன்னெடுத்து பின்னர் வாஜ்பாய் ஆட்சியில் நடந்த பொக்ரான் சோதனைக்கு அடித்தளமிட்டார். அதே சமயம் இவர் மீதான விமர்சனங்களுக்கும் பஞ்சமில்லை. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது பிரதமராக இருந்து மதவாத பதற்றங்களை தடுக்க தவறியதாக விமர்சிக்கப்பட்டார். அவரது தலைமையில் காங்கிரஸ் கட்சியில் உட்பூசல்கள் அதிகரித்து பல முக்கிய தலைவர்கள் கட்சியை விட்டு வெளியேறினர். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா உறுப்பினர்களுக்கு லஞ்சம் கொடுத்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இது பெரிய களங்கமாக நிலைத்தது. இவரது பொருளாதார சீர்திருத்தங்கள் பலருக்கு பயனளித்தாலும் கிராமப்புற மக்களுக்கும் ஏழைகளுக்கும் உடனடி நன்மைகள் கிடைக்கவில்லை என்ற விமர்சனம் எழுந்தது. அவரது மெளனமான மற்றும் தனிமையான தலைமை பாணி கட்சி உறுப்பினர்கள் மற்றும் மக்களுடனான தொடர்பில் பலவீனமாக கருதப்பட்டது. ஆயிரம் விமர்சனங்களையும் மீறி நேருவின் குடும்பத்தை சாராத பிரதமர்களில் நரசிம்மராவுக்கு எப்போதும் தனியிடம் உண்டு என்பதே அரசியல் நோக்கர்களின் பார்வை.